டைம் ஒரு 3000 ரூபா 4000 ரூபா முதலீடு போட்டு நம்ம கண்ணை வச்சாச்சு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 5000 6000 வரும்.
நீங்க சொல்றதை பார்த்தா 10 நாள் 40,000, நீங்க ஒரு மாசத்துக்கே 1,20,000 ரூபாய் எடுத்துடலாம் அப்படிங்கிறத கான்பிடண்டா சொல்றீங்களா?
ஆமாம், எடுத்துடலாம் எடுத்துடலாம். ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு 100 செடி வேணும் அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும். நம்மளே பதியம் போட்டு கரெக்டாக பாக்கெட் போட்டு அவங்க அவங்க இடத்துக்கு கொண்டு போய் நம்ம கண்ணு வச்சு முதல் முதல் அந்த நீர் பாசனம் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம். என்ன டவுட்னாலும் என்னென்ன உரம் போடணும், மருந்து வந்து கரெக்டாக பெரிய செடி ஆனோடனே ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சா போதும். அந்த பூ வந்து கூடுறதுக்காண்டி திடீர்னு நமக்கு வந்து வெயில் ரொம்ப அடிச்சிரும் செஞ்சிரும், பூ கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் மருந்து அடிச்சோம்னா பூ வந்து ஒரு மாதத்துக்கு அதிகமாக வந்துடும் போகுது. கடலை புண்ணாக்கு, அப்புறம் நம்ம கம்மாயில் இருக்கிற அந்த கரம்பு இருக்கு பாருங்க, அந்த கரம் அங்கே என்னன்னா நமக்கு அங்கே வாங்கினோம்னா படர் பிச்சி ஆயிரும்.
ஆமாம், கரம்ப மண்ணு.
படர் பிச்சி.
ஆமாம், அது நம்ம ஆல்ரெடி போட்டு செஞ்சு பக்கத்தில் ஒருத்தங்க போட்டு செஞ்சு அது படர் பிச்சி ஆச்சு. நம்ம வந்து நான் அதனால வந்து நர்சரியில் வாங்காம பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் ஒரு அண்ணன் தான் வாங்கணும்.
சரி.
பூ வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக தண்ணி வந்து கரெக்டாக வாரத்துக்கு ஒரு 2 டைம் தண்ணி மட்டும் விட்டா போதும்.
சரி. ஆ சரி.
பூக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகி போச்சுன்னா நமக்கு ரேட் ஏறிடும். 6 மாதத்துக்கு உரம் எதுவுமே வைக்க வேண்டாம், நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக பராமரிச்சா போதும். மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு எடை தான். எடைனா 400 கிராம் ஒரு எடை.
400 கிராம்ங்கிறது ஒரு எடை.
நாளைக்கு மூத்த நாள்னா ஒரு எடை குறைஞ்சது ஒரு 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபாய் கூட போகும். மருந்தோட ரேட்டு 150 ரூபா, 200 ரூபாய் கூட தான் வரும்.
நாளைக்கு உங்களால 8,000 ரூபாயில இருந்து 9,000 ரூபாய் ஈஸியா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத சொல்றீங்களா?
ஆமாம், வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். 100 செடி போட்டோம்னா சீசன் டயத்தில் ஒரு நாளைக்கு 8000 ரூபா, 50,000 ரூபா, 7000 ரூபா அந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். இப்போ பார்க்கறதுக்கு இப்படி இருக்கும்.
சரி.
ஆனால் நாளைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இது வந்து இந்த நம்ம செடியில் இன்னைக்கு பூ வந்து தப்பு பூ வந்துடும். ஏன்னா ஒரு செடியில் வந்து அக்யூரேட்டா எல்லா பூவுமே எடுக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ.
ஒரு செடியில் எப்படியும் குறைஞ்சது ஒரு 5 பூ கிட்ட வந்து தப்பு பூ ஆயிரும். அது நம்ம கவனிக்க மாட்டோம். அந்த மாசத்துல மட்டுமே நமக்கு எப்படியும் குறைஞ்சது 1,20,000 1.5 லட்சம் கூட வரும் அந்த மாசம் மட்டுமே. இது கொண்டு அந்த கண்ணு வச்சு ஒரு டைம் நம்ம அந்த நீர் பாசனம் விட்டுட்டு வர்றது வரைக்கும் நம்மளே எல்லாமே தரவா பண்ணி கொடுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ உங்க நம்பர்?
அவர் செடியில வந்து பதியம் போட்டுவார்.
சரி சரி.
பதியம் போட்டு அதை தான் நம்ம வந்து வாங்குவோம். ஆனால் வந்து நமக்கு வந்து நம்ம செடியை பாருங்க எல்லாமே நேராக தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி பறந்துட்டு எல்லாம் போகாம நேரா செடி எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நேர நேரா இருக்கும். செடிக்கு வந்து நம்ம நான் வாங்கும்போது 15 ரூபா ஒரு செடி.
சரி.
அந்த செடி நம்ம செடியில இருந்து எடுத்தது.
ஓ, நீங்களே பதியமும் போடுது.
ஆமா, நம்மளே பதியம் போட்டுருவோம். அது வந்து ஈஸி தான். அது வந்து யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்க, நம்மளே பதியம் போட்டு கொடுத்துடலாம். நம்ம செடியில இருந்தே நம்ம பதியம் போட்டு செஞ்சு நம்மளே அந்த செடி எடுத்து அந்த வீட்டு பக்கத்துல வச்சதான் அது. இது வந்து நம்ம வந்து பூ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்படி போய் நின்றுட்டே இருக்கலாம். படர் பிச்சுனா நம்ம இப்படி ரொம்ப பறந்து கிடக்கும், கீழே குனிஞ்சிட்டு வச்சு எடுக்கணும், குறுக்கெல்லாம் வலிக்கும் நமக்கு. நம்ம பக்கத்துல மச்சான் 2 பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம செடியில இருந்து எடுத்து கொடுத்துடலாம்.
உங்ககிட்ட 10 சென்ட் நிலம் இருக்கா? அப்போ உங்களுக்கான வீடியோ தான் இது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
இப்போ வந்து இங்கே 100 செடி போட்டிருக்கோம்.
சரி.
இது வந்து நம்ம வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்று வந்து நம்ம வந்து ஒருத்தர் தான் வாங்கணும்.
சரி.
அது வந்து நம்ம வந்து 15 ரூபாய்க்கு தான் வாங்கணும் ஒரு கன்று.
ஓ, ஒரு கன்று 15 ரூபாய்க்கு வாங்குனீங்க.
ஆமாம், 100 கன்று 1500 ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஆ
வாங்கி பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஒரு குழிக்கு 2.
சரி. அண்ணா, இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கண்ணை வந்து 15 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
வாங்கி அதுக்கப்புறம் ஒரு குழிக்கு 2 கண்ணுலாம் வச்சுட்டீங்க.
ஆமாண்ணே வச்சாச்சுண்ணே.
அதுக்கப்புறம் என்னென்ன உரம் பயன்படுத்தணும், அதுக்கு முன்னாடி எதுவும் உரம் பயன்படுத்தணுமா, அந்த மாதிரி கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அண்ணே நம்ம வந்து என்னென்னா நம்ம ஆல்ரெடி இது வந்து விவசாய பிஞ்சை தான்.
ஆமாம்.
நம்ம விவசாய பிஞ்சை தான் வச்சிருக்கோம்.
சரி.
நம்ம ஆல்ரெடி வருஷம் வருஷம் அந்த உளுந்து பாசி போடும்போது அடி உரம் போட்டு தான் போடுவோம்.
ஆ சரி.
அதே மாதிரி நம்ம கண்ணு வைக்கிறதுக்கு முன்னாடி அடி உரம் போட்டிருந்ததில் தான் போட்டோம்.
ஆ சரி சரி.
அதுக்கப்புறம் என்னென்னா ஒரு 6 மாதத்துக்கு உரம் எதுவுமே வைக்க வேண்டாம். நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக பராமரிச்சுட்டா போதும்.
நம்ம பிச்சு கன்று வச்சு 6 மாதத்துக்கு உரமா வைக்க வேண்டாம்.
உரங்கிற எதுவுமே வேண்டாம். அந்த பூ வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி மட்டும் கரெக்டாக தண்ணி வந்து கரெக்டாக வாரத்துக்கு ஒரு 2 டைம் தண்ணி மட்டும் விட்டா போதும்.
சரி. ஆ சரிண்ணே.
அந்த பூவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருக்கு பாருங்க மொட்டு, இந்த மாதிரி மொட்டு வந்து ஒரு 6 மாதம் கழிச்சு வர ஆரம்பிக்கும்.
ஆமாம். சரி. ஆ ம்.
அது நம்ம அந்த கண்ணிலே இருக்கும். ஆனால் 6 மாதம் கழிச்சு தான் அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
சரி.
அப்படி வர ஆரம்பிக்கும் போது மட்டும் கடலை புண்ணாக்கு, அப்புறம் நம்ம கம்மாயில் இருக்கிற அந்த கரம்பை இருக்கு பாருங்க, அந்த கரம்பை, அது போக சும்மா அந்த பூ கூடதுக்காண்டி இல்லைன்னா அந்த புழு வெட்டு, இல்லைன்னா பூ வந்து மஞ்சளாக இருக்கும், அதுக்கு மட்டும் ஒரு மருந்து மட்டும் அடிச்சா போதும்.
ஆமாம், கரம்ப மண். ஆ சரி,
மருந்தோட ரேட்டு 150 ரூபா 200 ரூபாய்க்குள்ள தான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான் வரும்.
சரிண்ணே. இப்போ வந்து
இப்போ இது வந்து மொட்டு போயிருக்கு.
ஆமாண்ணே.
இது வந்து எத்தனை நாள்ல பூக்கும்? அதை நீங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் வச்சதுல இருந்து எத்தனை நாள் பூ வரும்? அதை பத்தி கொஞ்சம் தெளிவா எடுத்து சொல்லுங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு 6 மாதம் கழிச்சு தான் மொட்டு வந்து நல்லா வர ஆரம்பிக்கும்.
சரி
அதுக்கப்புறம் வரும் மொட்டு, அது சின்ன சின்னதாக இருக்கும். அதை நம்ம எடுத்தாலுமே அது நமக்கு வந்து லாபம் கிடையாது. இவ்வளோ தான் இருக்கும், கொஞ்சம் தான் இருக்கும்.
சரி.
அதனால் வந்து ஒரு 6 மாதம் செடி வந்து கொஞ்சம் பெருசாயிரும். அப்போ வந்து மொட்டு அதிகமாயிரும். இப்போ அந்த இருக்கு பாருங்க, இந்த மொட்டு வந்து இப்போ பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும்.
சரி.
ஆனால் நாளைக்கு காலைல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும். இது வந்து இந்த நம்ம செடியில் இன்னைக்கு பூ வந்து தப்பு பூ வந்துடும். ஏன்னா ஒரு செடியில் வந்து அக்யூரேட்டாக எல்லா பூவுமே எடுக்கிறது கஷ்டம். ஒரு செடியில் எப்படியும் குறைஞ்சது ஒரு 5 பூ கிட்ட வந்து தப்பு பூ ஆயிரும்.
ஆ ஆ
அது நம்ம கவனிக்க மாட்டோம். இப்படி இருக்க மொட்டு வந்து காலையில் இப்படி ஆயிரும். இதான் பூ,
சரிண்ணே.
அதான் மேட்ரு. மொட்டு வந்து நமக்கு இப்போ பார்க்கறதுக்கு சின்ன மாதிரி இருக்கும், காலைல அதிகாலையில் ஆனோடனே பெருசாயிரும்.
சரி, இப்போ நீங்க 100 செடி போட்டிருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாண்ணே.
100 செடியில ஒரு நாளைக்கு ஓரளவு எவ்வளவு வரும் பூ அப்படிங்கிறது?
ம் அண்ணே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக ஒரு 5 கிலோ வருது.
5 கிலோ.
5 கிலோ.
ஒரு அதாவது 100 செடியில 5 கிலோ.
ஆமாம், 5 கிலோ வரும்.
இங்க கிலோ அப்படிங்கிறீங்க. அதாவது உங்களை பொறுத்தவரை கிலோவுக்கு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா இல்ல வேற ஏதாவது?
இல்லைண்ணே, நம்ம மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு எடை தான். எடைனா 400 கிராம் ஒரு எடை.
400 கிராமுங்கிறது ஒரு எடை.
ஆமாம்,
ஒரு எடை அப்படிங்கிறது எவ்வளவு ரூபாய்க்கு போகும்?
ஒரு எடை வந்து நல்லா முகூர்த்த நாள் வந்துச்சுன்னா, இப்போ நாளைக்கு முகூர்த்த நாள்னா ஒரு எடை குறைஞ்சது ஒரு 1500 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, 5000 ரூபாய் கூட போகும். அந்த சீசனை பொறுத்து. பூக்கு ரொம்ப டிமாண்ட் ஆகி போச்சுன்னா நமக்கு ரேட் ஏறிடும்.
ஆ ஆ
சீசன் டயத்தில் ஒரு நாளைக்கு 8000 ரூபா, 50,000 ரூபா, 7000 ரூபா அந்த மாதிரி போயிட்டே தான் இருக்கும். அந்த மாதத்தில் மட்டுமே நமக்கு எப்படியும் குறைஞ்சது 1,20,000, 1.5 லட்சம் கூட வரும் அந்த மாதம் மட்டுமே.
பரவாயில்ல. அப்போ ஏன்னா நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க போன வீடியோவிலேயே, நீங்க சென்னையில ஏதோ ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு தான் 45,000 ரூபாய் விட்டுட்டு தான் இந்த விவசாயம் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
சென்னையில் ஜான்சன் வீட்டில் வேலை வச்சு ஆமாம் விட்டுட்டு தான் அந்த இடத்துக்கு
ஏன்னா விவசாயம் இல்லைன்னா நம்ம சோறு சாப்பிட முடியாது, அந்த நோக்கத்துக்காகவும் இருக்கலாம்.
ஆமாண்ணே.
இன்னொன்னு, இந்த செடி வைக்கிறதுல இருந்து இறுதி செலவுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அது எவ்வளவு ரூபா கரெக்டா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், செடிக்கு வந்து நான் வாங்கும்போது 15 ரூபா ஒரு செடி.
சரி
இப்போ வந்து அது வந்து நம்ம வந்து நர்சரி அந்த கார்டன்லாம் வாங்கிட்டு வந்தோம்.
சரி.
அங்கே என்னன்னா நமக்கு அங்கே வாங்கினோம்னா படர் பிச்சி ஆயிரும்.
படர் பிச்சி.
ஆமாம், அது நம்ம ஆல்ரெடி போட்டு செஞ்சு பக்கத்தில் ஒருத்தவங்க போட்டு செஞ்சு அது படர் பிச்சி ஆச்சு. நம்ம வந்து நான் அதனால் வந்து நர்சரியில் வாங்காமல் பக்கத்தில் ஒரு தோட்டத்தில் ஒரு அண்ணன் தான் வாங்கினோம்.
சரி
அவர் எப்படின்னா அவரே அவர் செடியில் வந்து பதியம் போட்டுருவார்.
சரி
பதியம் போட்டு அதைத்தான் நம்ம வந்து வாங்குவோம்.
சரி.
அதனால் வந்து நமக்கு வந்து நம்ம செடியை பாருங்க எல்லாமே நேராக தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்படி பறந்துட்டு எல்லாம் போகாமல் நேராக செடி எல்லாமே ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நேர நேராக இருக்கும்.
சரி.
இது வந்து நம்ம வந்து பூ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி போய் நின்றுட்டே எடுக்கலாம். படர் பிச்சுனா நம்ம இப்படி ரொம்ப பறந்துட்டு எடுக்கும், கீழே குனிஞ்சிட்டு வச்சு எடுக்கணும், குறுக்கு இருக்கலாம் வலிக்கும் நமக்கு. இது வந்து நம்ம நின்றுட்டே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
அதனால
நமக்கு அந்த இடுப்பு வலி எதுவுமே இருக்காது.
சரி, நான் போன வீடியோல வந்து பழைய உங்க வீட்டுக்கு முன்னாடி செடி போட்டிருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே, அது நம்ம வீட்டு பக்கத்தில் போட்டுருக்கோம்.
அங்க அந்த செடி எங்க இருந்து வாங்கிட்டு போனீங்க?
அந்த செடி நம்ம செடியிலேருந்து எடுத்தது.
ஓ, நீங்களே பதியமும் போட்டு
ஆமாம், நம்மளே பதியம் போட்டுருவோம். அது வந்து ஈஸி தான். அது வந்து யாருக்கும் தேவைன்னா சொல்லுங்க, நம்மளே பதியம் போட்டு கொடுத்துடலாம். நம்ம செடியிலேருந்தே நம்ம பதியம் போட்டு செஞ்சு நம்மளே அந்த செடியை எடுத்து அந்த வீட்டு பக்கத்தில் வச்சது தான் அது.
பரவாயில்ல, அங்கேயுமே ஓரளவு நல்ல பெர்ஃபெக்டா இருந்துச்சு.
எல்லாமே நெட்டு பிச்சியாக தான் இருக்கும். நம்மகிட்ட இப்போ நம்மகிட்ட நமக்கு நம்ம பக்கத்தில் மச்சான் 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம செடியிலேருந்து எடுத்து கொடுத்தது தான்.
ஓ, அதனால பதியம் போடணும். பதியம் போட்டு உங்களை செடி வேணாலும் நீங்களே,
ஆமாம், எல்லாமே A to Z நம்மளே எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம்.
அதாவது குழி தோண்டதுலேருந்து நீங்க
குழி தோண்டதுலேருந்து அந்த கண்ணு வச்சு ஒரு டைம் நம்ம அந்த நீர் பாசனம் விட்டுட்டு வர்றது வரைக்கும் நம்மளே எல்லாமே தரவாக பண்ணி கொடுத்துடலாம். அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அப்போ உங்க நம்பரை வந்து நான் இந்த வீடியோவில் வந்து நான் கொடுக்குறேன்.
ஆமாம், சரிண்ணே சரிண்ணே.
அதாவது நம்ம வியூவர்ஸ் வந்து யாரும் கேட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் உதவி மட்டும் செஞ்சு கொடுங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. அது நம்ம செடியில் எத்தனை செடி வேணும்னு நம்மகிட்ட ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொன்னால் போதும். 10 நாள் தான் பதியம் போடுறதுக்கு.
சரிண்ணே.
ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொன்னாங்கன்னா, இப்போ 100 செடினா ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு 100 செடி வேணும் அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும். நம்மளே பதியம் போட்டு கரெக்டாக பாக்கெட் போட்டு அவங்க அவங்க இடத்துக்கு கொண்டு போய் நம்ம கண்ணு வச்சு முதல் அந்த நீர் பாசனம் வரைக்கும் நம்ம பண்ணி விட்டுட்டு வந்துடலாம்.
அது மாதிரி அவங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்களே கிளியர்.
ஆமாம், என்ன டவுட்னாலும் என்னென்ன உரம் போடணும், மருந்து வந்து கரெக்டாக பெரிய செடி ஆனோடனே ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சா போதும். அந்த பூ வந்து கூடுறதுக்காண்டி திடீர்னு நமக்கு வந்து வெயில் ரொம்ப அடிச்சிரும் செஞ்சிடும், பூ கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் மருந்து அடிச்சோம்னா பூ வந்து ஒரு மாதத்துக்கு அதிகமாக வந்துடும் பூ.
ஓ, ஆனால் ஒரு சிலவங்க வந்து 2 வருஷமா பூ வரல, 6 மாசமா பூ வரல அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம். அவங்ககிட்ட வந்து சரியான பராமரிப்பு இல்லைன்னு அர்த்தம். ம்.
2 வருஷமா பூ வரல, 6 மாசமா பூ வரல அப்படிங்கிறத சொல்றாங்க.
அவங்ககிட்ட வந்து சரியான பராமரிப்பு இல்லைன்னு அர்த்தம்.
ஓ, சரியான பராமரிப்பு இல்லை.
ஆமாம், பராமரிப்பு இல்லை.
இப்போ மல்லிகை பூவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 நாளுக்கு ஒருக்க மருந்தடிக்காங்க.
ஆ
ஆனா நீங்க பிச்சி பூவில் வந்து மாசத்துக்கு ஒரு நாள் தான் மருந்தடிக்கணும்னு சொல்றீங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாம், மாதத்துக்கு ஒரு டைம். அதுக்கு மல்லியை வந்து பராமரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அந்த நம்மகிட்டே ஒரு 10-30 செடி இருக்குது. அந்த 30 செடியை கூட பராமரிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் நம்ம அதை வந்து அவ்வளோ பராமரிக்கல, மருந்து இருந்து எதுவும் அடிக்கல. பூ வரும்போது மட்டும் எடுப்போம் செய்வோம், சும்மா தான் வச்சிருக்கோம். அதை நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் ஃபுல்லாக பிச்சில் மட்டும்தான் இருக்கும். இதில் என்ன ஒரு இதுனா, அந்த 6 மாசமா 2 வருஷமா அவ்வளோவா பூ தரல அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ, மல்லி வந்து எனல்ல இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த மரத்துக்குள்ளே இருந்தாலும் மல்லி வந்துடும்.
ஆமா,
பிச்சி வந்து நமக்கு வந்து எப்பவுமே வெயிலில் தான் இருக்கணும்.
சரி.
நம்ம இந்த தென்னை மரம் அந்த மாதிரி எனல் பட்டுச்சுன்னா பூ வராது, வெயிலில் தான் இருக்கணும். எனல் பட்டா பிச்சி வந்து எப்போவுமே குறைஞ்சிரும். நம்மளே இப்போ அந்த சைடு பக்கத்து தோட்டத்துக்காரங்க அந்த தென்னை மரம் வச்சிருக்காங்க, அதுக்கு பக்கத்தில் ஒரு லைன் போகுது. அது இந்த சீசனோட அந்த லைனை தூர எடுத்துட்டு இங்கிட்டு மாற்ற தான் போகிறேன். ஏன்னா எனல் பட்டா பிச்சு வந்து வராது.
அப்போ இதுக்கு அதுக்குமே வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கு.
வித்தியாசம். ஆமாம் ஆமாம். மல்லி வந்து எதில் வச்சாலும் வரும், எனல் இருந்தாலும் வரும், எதில் வச்சாலும் வரும். ஆனால் பிச்சிக்கு வந்து எனல் இருக்கக்கூடாது. நம்ம வெயில் தான் இருக்கணும், வெட்ட வெளியில தான் இருக்கணும்.
ஜன்னல் இருக்கக்கூடாது.
விவசாய உறவுகளுக்கு வணக்கம். விவசாயம் தான் வேறு, அதுல வருது லட்சங்கள் பாரு. ஆமாங்க, நம்ம SAJIN VLOGS YouTube சேனல்ல முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் தான் பதிவிட்டு இருக்கோம். சோ உங்களுக்கும் விவசாயம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய SAJIN VLOGS YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உலகை காப்போம், உழவை மீட்போம்.